இன்றைய புனிதர் மார்ச் பனிரெண்டு புனித லூயி ஓரியன். பிறப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டு, இறப்பு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. இவர் இத்தாலியைச் சார்ந்தவர். அருள் பணியாளராக வேண்டும் என்ற கனவோடு பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்த இவருக்கு அங்கு உடல்நிலை சரியில்லாமல் போகவே வீட்டிற்கு திருப்பினர். பின்னர் இவர் புனித ஜான் போஸ்கோவோடு தங்கியிருந்து கல்வி கற்றார். அவரது அடக்க நிகழ்வில் கலந்து கொண்டு வேண்டிக் கொண்டிருக்கும் போது இவருடைய நோய் நீங்கியது. இதற்கு பிறகு இவர் டோடோனா என்ற இடத்தில் இருந்த குருமடத்தில் சேர்ந்து குருத்துவ வாழ்விற்கு தன்னையே தயாரித்தார். இவர் குருத்துவ படிப்பு படித்துக் கொண்டிருக்கும் போதே ஏழைகளுக்காக ஒரு இல்லத்தை தொடங்கினார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு குருவாக அருட்பொழிவு செய்யப்பட்ட இவர் ஆண் பெண் என இரு பாராளருக்கும் துறவவைகளை தொடங்கினார். ரோமையில் ஓர் அனாதை இல்லத்தை நிறுவினார். டோடோனாவில் மரியாவின் திருத்தலம் ஒன்றை நிறுவினார். இப்படி ஏழைகள் மீது மிகுந்த அன்பு கொ இறைப்பணியை செய்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு இதய நோய் காரணமாக இறையடி சேர்ந்தார். இவருக்கு திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுத்தார்.